இந்த தகவல் தான் பிரதானமான செய்தி. கேரம்போர்ட் සිද්ධියට සිර දඩුවම් විඳින මහින්දානන්දට හා නලින්ට තවත් නඩුවක් என்பதாக அந்த பத்திரிகை இந்த தகவலை இவ்வாறு கொண்டு வருகிறது. තමන්ට එරෙහි අධිචෝදනා එරෙහිව අධිචෝදනා බල රහිත කරන්නයි මහින්දානන්දගේ ලේකම් ඉල්ලූ පෙත්සම 28 වෙනිදා කැඳවයි என்பதாகவும் இந்த தகவலில் மேலதிக செய்திகள் தரப்பட்டிருக்கின்றன. இது தொடர்பான மேலதிக தகவல்கள் எவ்வாறு அமைந்திருக்கின்றன என்பது தொடர்பில் நாங்கள் அவதானத்தை செலுத்தும் போது சிறை தண்டனை அனுபவித்து வரும் முன்னாள் அமைச்சர்களான மஹிந்தானந்த அளுத்கமகே, நளின் பெர்னாண்டோ ஆகியோரையும் விளையாட்டுத்துறை அமைச்சின் முன்னாள் செயலாளர் ஓய்வு பெற்ற இராணுவ மேஜர் ஜெனரல் நந்த மல்லவாராச்சியையும் பிரதிவாதிகளாக பெயரிட்டு கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள குற்றப்பகிர்வு பத்திரம் நேற்று அவர்களுக்கு கையளிக்கப்பட்டிருக்கிறது. பொதுச் சொத்துக்கள் துஷ்பிரயோக சட்டத்தின் கீழ் குற்றம் இழைத்துள்ளதாக குற்றச்சாட்டின் இந்த குற்றப்பகிர்வு பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. கடந்த 2014 ஜனாதிபதி தேர்தல் காலப்பகுதியில் மஹிந்த ராஜபக்சவுக்கு ஆதரவாக சதொச நிறுவனத்தின் ஊடாக கேரம்போர்டு மற்றும் டேம்போர்டு ஆகியவற்றை இறக்குமதி செய்து அரசியல் லாபம் பெற்றுக்கொள்ளும் நோக்கில் விளையாட்டு சங்கங்களுக்கு பகிர்ந்தளித்த சம்பவம் தொடர்பிலேயே இந்த குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கிறது. 2014ஆம் ஆண்டு செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் டிசம்பர் 31ஆம் தேதி வரையான காலப்பகுதியில் விளையாட்டு கழகங்களுக்கு 14,000 கேரம்போர்டு மற்றும் 14,000 டேம்போர்டு ஆகியவற்றை கொள்வனவு செய்யும் போது 39 லட்சம் ரூபாவுக்கும் அதிகமான அரசு பணம் முறையற்ற விதத்தில் பயன்படுத்தப்பட்டு பொதுச்சொத்து சட்டத்தின் கீழ் பிரதிவாதிகள் குற்றமளித்துள்ளதாக சட்டம் அதிபரால் பிரதிவாதிகளுக்கு எதிராக இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. நேற்றைய தினம் குற்றப்பத்திரிகை கையளிப்பதற்காக தற்போது சிறை தண்டனை அனுபவித்து வரும் மஹிந்தானந்த அளுத்கமகே மற்றும் நளின் பெர்னாண்டோ ஆகிய இருவரையும் மன்றில் சிறைச்சாலை அதிகாரிகள் ஆஜர் செய்த நிலையில் மேஜர் ஜெனரல் நந்த மல்லவாராச்சி மன்றில் ஆஜராகியிருந்தார். இதன்போது கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி மஞ்சுள திலகரத்ன முன்னிலையில் குற்றப்பகிர்வு பத்திரம் கையளிக்கப்பட்டது. குற்றப்பத்திரிகை கையளிக்கப்பட்ட பின்னர் பிரதிவாதிகள் மூவரையும் இந்த வழக்கில் பிணையில் விடுவிக்குமாறு உத்தரவிடப்பட்டது. பிரதிவாதிகள் மூவரும் தலா 1 லட்சம் ரூபாய் ரொக்க பிணை மற்றும் தலா 25 லட்சம் ரூபாய் பெறுமதியான 2 சரீரப் பிணைகளில் செல்ல நீதிபதி அனுமதித்திருந்தார். இந்த வழக்கை நிரூபிக்க சட்டம் அதிபர் 42 சாட்சியாளர்களின் பேர் பட்டியலை மற்றும் 11 வழக்கு பொருட்களையும் குற்றப்பகிர்வு பத்திரத்துடன் இணைத்து பட்டியலிட்டு சமர்ப்பித்திருக்கிறார். நேற்று இந்த வழக்கு தொடர்பில் வழக்கு தொடரர் சட்டமாதிபர் சார்பில் பிரதி சொலிசிட்டர் ஜெனரல் மாதவ தென்னக்கோன் முன்னிலையாகியிருந்தார். முதல் பிரதிவாதி நளின் பெர்னாண்டோ சார்பில் ஜனாதிபதி சட்டத்தரணி சஞ்சய் ராஜரத்னம் ஆஜரானதோடு இரண்டாம் பிரதிவாதி மஹிந்தானந்தவுக்காக ஜனாதிபதி சட்டத்தரணி நளின் லத்துவஹெட்டியும் மூன்றாம் பிரதிவாதி மேஜர் ஜெனரல் நந்த மல்லவாராட்சிக்காக ஜனாதிபதி சட்டத்தரணி சாலிய பீரிசும் ஆஜராகியிருந்தார்கள். இதன்போது குறித்த குற்றப்பத்திரிகைக்கு எதிராக அடிப்படை ஆட்சேபணங்களை முன்வைக்க எதிர்பார்ப்பதாக அவர்கள் மன்றுக்கு தெரிவித்திருந்தார்கள். குறித்த குற்றப்பத்திரிகையின் சட்டப்பூர்வ தன்மை மற்றும் முன்கொண்டு செல்வதற்கு உள்ள இயலுமை தொடர்பில் இதன்போது ஆட்சேபனைகள் முன்வைக்க எதிர்பார்ப்பதாக அவர் குறிப்பிடப்பட்டிருந்தார்கள்.
அவர்கள் குறிப்பிடப்பட்டிருந்தார்கள். இந்த நிலையிலேயே இந்த வழக்கு எதிர்வரும் செப்டம்பர் 4ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவிருக்கிறது. அப்போதும் சிறை தண்டனை அனுபவித்து வரும் மஹிந்தானந்த அளுத்கமகே மற்றும் நளின் பெர்னாண்டோ ஆகிய இருவரும் சிறையில் இருப்பார்களாயின் அவர்களை மன்றில் ஆஜர் செய்ய சிறைச்சாலை அதிகாரிகளுக்கு உத்தரவிட்ட நீதிபதி மஞ்சுள திலகரத்ன பிணையில் உள்ள மூன்றாம் பிரதிவாதியும் மன்றில் ஆஜராக வேண்டும் என உத்தரவிட்டிருக்கிறார். முன்னதாக கடந்த மே மாதம் 29ஆம் தேதி 2015 ஜனாதிபதி தேர்தலின் போது இலங்கை விளையாட்டு சம்மேளனம் சுமார் 14,000 கேரம் போர்டுகள் மற்றும் 11,000 டைம் போர்டுகளை கொள்வனவு செய்து விளையாட்டு சங்கங்களுக்கு வழங்கிய குற்றச்சாட்டிலேயே முன்னாள் விளையாட்டு அமைச்சர் மஹிந்தானந்த அளுத்கமகே மற்றும் சதசவின் முன்னாள் தலைவர் பின்னர் வர்த்தக அமைச்சராக கடமையாற்றிய நளின் பெர்னாண்டோ ஆகியோர் குற்றவாளிகள் என்று கொழும்பு மேல்நீதிமன்றம் தீர்ப்பை அறிவித்திருந்தது. அதன்படி லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டில் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு தொடுத்த அந்த வழக்கில் முன்னாள் வர்த்தக அமைச்சர் நளின் பெர்னாண்டோவுக்கு 25 ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனையும் முன்னாள் அமைச்சர் மஹிந்தானந்த அளுத்கமகேக்கு 20 ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனையும் விதிக்கப்பட்டது. நளின் பெர்னாண்டோவுக்கு 4 லட்சம் ரூபாய் அபராதமும் மஹிந்தானந்த அளுத்கமகேக்கு 2 லட்சம் ரூபாய் அபராதமும் செலுத்த உத்தரவிட்ட நீதிமன்றம் அதனை செலுத்த தவறினால் மேலதிகமாக சிறை தண்டனை விதிக்கப்படும் என அறிவித்திருந்தது. 6 ஆண்டுகள் நீடித்த நீண்ட வழக்கு விசாரணைக்கு பின்னர் நீதிபதி மகேன் வீரமன் தலைமையிலான பிரதீப் அபயரத்ன மற்றும் அமலி ரணவீர் ஆகிய மூவர் கொண்ட நீதிபதிகள் அமர்வு இந்த தீர்ப்பை வழங்கியிருந்தது. குறித்த தீர்ப்புக்கு எதிராக இரு குற்றவாளிகளும் மேன்முறையீட்டு மன்றில் மேன்முறையீடு செய்துள்ளமையும் இங்கு சுட்டிக்காட்டத்தக்க முக்கிய தகவலாக அமைந்திருக்கிறது. எனவே நளின் பெர்னாண்டோ அதே நேரத்தில் மஹிந்தானந்த அளுத்கமகே எதிரான வழக்கு விசாரணை தொடர்பிலான செய்தியாக இது அமையப்பெற்றிருக்கிறது. அதே நேரத்தில் இந்த குற்றப்பத்திரிகையை வலுவற்றதாக்குமாறு கூறி விளையாட்டு அமைச்சருடைய முன்னாள் செயலர் மனு செய்திருப்பதாக வீரகேசரி பத்திரிகை இன்னும் ஒரு தகவலை கொண்டு வருகிறது. எனவே இந்த விவகாரம் தொடர்பில் ஏற்கனவே விளையாட்டுத்துறை அமைச்சருடைய முன்னாள் செயலர் ஓய்வு பெற்ற ராணுவ மேஜர் ஜெனரல் நந்த மல்லவாராச்சி தாக்கல் செய்துள்ள மனுவை எதிர்வரும் 28ஆம் தேதி பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ள மேல்முறையீட்டு நீதிமன்றம் நேற்று தீர்மானித்திருக்கிற இந்த மனு மேன்முறையீட்டு நீதிமன்ற தலைமை நீதிபதி ரொஹந்த மற்றும் பிரியந்த பெர்னாண்டோ அமர்வு முன்னிலையில் நேற்று அளிக்கப்பட்ட போது இந்த உத்தரவு இவ்வாறு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இரண்டு வெவ்வேறு வழக்குகளாக இவை இருக்கின்றன. ஒரே விவகாரம் தொடர்பிலான வழக்கு. இதற்கமைய விடயங்களை உறுதிப்படுத்த குறித்த மனுவை எதிர்வரும் 28ஆம் தேதி பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ள நீதிபதிகள் குழாம் இவ்வாறு தீர்மானித்திருக்கிற இந்த விடயம் தொடர்பில் ஏற்கனவே லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினால் கொழும்பு மேல்நீதிமன்றத்தின் மூவரடங்கிய நீதிபதி குழாம் முன்னிலையில் வழக்கு தொடுக்கப்பட்டிருந்ததாகவும் இந்த வழக்கில் தாம் சாட்சியாளர் ஒருவராக பெயரிடப்பட்டுள்ளதாகவும் இதற்கமைய மன்றில் முன்னிலையாகி தாம் சாட்சியம் அளித்ததாகவும் மனுதாரர் தனது மனுவில் இவ்வாறு சுட்டிக்காட்டியிருக்கிறார். இவ்வாறு இருக்கையில் இந்த விடயங்களுக்கு உதவி ஒத்தாசை புரிந்த குற்றச்சாட்டில் சட்டம் அதிபரால் தமக்கு எதிராக தற்போது கொழும்பு மேல்நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துள்ளதாகவும் மனுதாரர் மனுவில் இவ்வாறு கூறுகிறார். இந்த வழக்கில் தம்மை பிரதிவாதியாக பேருற்றுள்ளமை சட்டத்துக்கு முரணானது எனவும் தமக்கு எதிராக கொழும்பு மேல்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள குற்றப்பத்திரிகை வலுவற்றதாக்கி உத்தரவொன்றை பிறப்பிக்குமாறு வலியுறுத்தியும் மனுதாரர் தனது மனுவில் இவ்வாறு கோரிக்கை விடுத்திருக்கிறார் என்பதான தகவல் தரப்பட்டிருக்கிறது. இது மஹிந்தானந்த அளுத்கமகே, நளின் பெர்னாண்டோ ஆகியோருக்கு எதிரான குற்றப்பத்திரிகை தாக்கல் தொடர்பிலான முக்கிய செய்தியாக தரப்பட்டிருக்கிறது.